ஸ்ரீ ஆஞ்சநேயர் கவசம் அஞ்சனை மைந்தன் அனுமனை போற்ற நெஞ்சினில் வரும் பலம் வஞ்சனை தீர்க்கும் வாயுவின் மகனால் வலு தீரும் நிஜம் சிரஞ்சீவி அனுமன் என் சிரசினை காக்க ஸ்ரீராம பக்தன் என் சீர்சடை காக்க நெறிமேவி நின்றவன் என் நெற்றியை காக்க புவியினில் நீண்டவன் என் புருவங்கள் காக்க இமயத்தில் நிற்பவன் என் இமைகளை காக்க சமயத்தில் வந்தனை சடுதியாய் காக்க வீரத்தின் வீரன் என் விழிகளை காக்க வீசிடும் காற்றோன் என் விழிமூடி காக்க நாரண பிரியன் என் நாசியை காக்க காரண பொருளே என் காலமே காக்க முழுஞானம் ஞானம் கொண்டவன் என் மூக்கினை காக்க முன்னின்றவாணரன் என் வாயினை காக்க வெற்றிலை பிரியன் என் வெற்றியை காக்க பற்றியே வந்தனை பற்றுடன் காக்க பல்நலம் கொண்டவன் என் பற்களை காக்க நல்மணம் கொண்டவன் என் நாவினை காக்க நாடியே வந்தவன் என் நாடியை காக்க தேடியே வந்தனை தேவனை காக்க கரிமலை கடந்தவன் என் கண்ணங்கள் காக்க கடுகதியில் வந்தின் கழுத்தினை காக்க கைலையின் வாசனின் கைகால்கள் காக்க கதிரொளியாய் வந்து கருணையாய் காக்க நல்லன செய்பவன் என் நகங்களை காக்க அல்லன தீர்ப்பவன் என் அகம்தனை காக்க நெடுமேனியானவன் என் நெஞ்சினை காக்க சுடுமேனியாய் வந்து சூட்சமம் காக்க இடுக்கண் களைபவன் என் இடுப்பினை காக்க இருகண்ணின் மணிகளை இருட்டிலும் காக்க தோழமை கொண்டவன் என் தோள்களை காக்க தோன்றிய புகழவன் என் தோளினை காக்க குரங்கின தலைவன் என் குறியினை காக்க குருவாகி வந்தேன் குருதியை காக்க திசையெலாம் திரிந்தவன் என் தசையினை காக்க விசையன பாய்ந்தேன் செவியலை காக்க நடுவாகி நின்றின் முதுகினை காக்க நமினிடும் தேவனின் நரம்புகள் காக்க ஒன்பது வாசலை ஒப்பிலா காக்க புண்படா வண்ணமே புவனமே காக்க இளமையும் உதுமையும் இனியவா காக்க இரவிலும் பகலிலும் என்றும் நீ காக்க உலகத்தின் நாயகன் என் உயிரினை காக்க கழகத்தில் இருந்தென்னை கதிதந்து காக்க நிலையற்ற வாழ்வினில் நிமலனார் காக்க சிலையற்றிருந்தென்னை சீலனார் காக்க ராமனின் பக்தன் என் இதயத்தை காக்க சுக்ரீவன் தோழனின் சுவாசத்தை காக்க உடல் உள்ளம் என்றுமே உறுதியாய் காக்க கடல் தாண்டி வந்தவனின் குடல்களை காக்க வளமிக்க வாழ்வினை வளத்துடன் காக்க வாழையடி வாழையாய் வாழ்ந்திட காக்க எம்மை என் ஆளும் உன் நிலனினில் காக்க இம்மையிலும் வறுமையிலும் ஈடிலா காக்க நோய் நொடிகள் வாராமல் நொடியினில் காக்க தாய்மடியில் தவழ்ந்தின் மேனியை காக்க நவக்கோளின் தோசங்கள் நீ காக்க தவக்கோலம் கொண்டவன் தரணியை காக்க தீராத நோய்களை தீர்த்து நீ காக்க வாதாத செல்வங்கள் வந்திட காக்க ஈரேழு புவனத்து உறவுகள் காக்க பாராளம் மன்னர்கள் கொள் காக்க பஞ்ச பூதங்கள் என்னை பகைக்காது காக்க வஞ்சங்கள் இல்லாது மனம்தனை காக்க பிள்ளி பேய் சூன்யங்கள் அணுகாது காக்க பிள்ளையின் அன்பாய் பிரியமாய் காக்க அரக்கர்கள் பூதங்கள் அண்டாமல் காக்க இரக்கமருமாந்தர்கள் பகையின்றி காக்க சீரை சென்று வாடாமல் சீருடன் காக்க மறையெல்லாம் போற்று முன் பொன்னடிகள் காக்க இல்லாமை நீக்கி இறைவாணி காக்க நில்லாத பசியனை அண்டாது காக்க கடல் தொல்லை தீத்தெண்ணெய் கருணையை காக்க கொடுமைகள் கழிந்திட காக்க செய்தொழில் கருமங்கள் செய்வதை காக்க மெய்வருந்தாமல் என மேன்மையாய் காக்க உளத்திலும் நிலத்திலும் புகழனார் காக்க தளத்திலே வந்து உன் தனையனை காக்க கொடு விஷயத்துகள் கொட்டாது காக்க கொடுமைகள் நுண்ணுயிர் வாட்டாது காக்க பானமும் பையமும் வளம் பெற காக்க தானமும் தர்மமும் தடைத்திட காக்க நல்லோர்கள் உறவுகள் நலிவின்றி காக்க வல்லோரும் இணை கண்டு வணங்கிட காக்க கனவிலும் நனவிலும் கருத்துடன் காக்க உன் நினைவுகள் நீங்காது நிலை காக்க மானத்தில் பங்கங்கள் நீராது காக்க ஊனத்தில் துவண்டிங்கு வாடாது காக்க நீளாயு நிறை செல்வம் தந்தினை காக்க வாழ்கொண்டு மணியினால் வந்தனை காக்க மரணத்தின் வாசலில் மாருதி காக்க சரணத்தை தந்தனை மரணத்தில் காக்க பிறவி பிணியதை தீர்த்தினி காக்க பிறவாமை தந்தன்னை பிரியாமல் காக்க முனிவரும் தேவரும் எனக்கருள் செய்ய பணிதரும் திங்களின் மூலனே காக்க இனிவரும் காலங்கள் இனித்திட காக்க பிணிவருந்தாமலின் துணிவினை காக்க பார்க்கனே பார்க்க பாவங்கள் போக்க தீர்க்கணி தீர்க்க தீவினைகள் தீர்க்க வார்க்கணி வார்க்க உன் அருளினை வார்க்க காக்கணி காக்க உன் கதி தந்து காக்க ஆஞ்சநேயனே காக்க வாயுதேவனே காக்க வீராணுமனே காக்க ராமபக்தனே காக்க ஸ்ரீராம பக்தனே காக்க காக்க ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம ஜெயம்